Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இன்று நாம் கேட்கப் போவது தங்கமங்கை மாத இதழில் வெளியான நித்யா மாரியப்பனின் சிறுகதையான உரிமை யுத்தம். வாருங்கள், கதைக்குள் போகலாம்.
அபி, என்னோட லஞ்ச் எடுத்து வச்சிட்டியா? அப்படியே சார்ஜர்ல கிடக்கிற மொபைலையும் எடுத்து வச்சுட, நான் இப்ப வந்துடுறேன் என்றபடி குளியலறைக்குள் புகுந்து கொண்டான் மகேஷ். சமையல் அறையில் காலை மதியம் என இரு வேளைகளுக்கும் சமைத்து வியர்க்க விறுவிறுக்க நின்றிருந்த அபி என்ற அபிராமி உடனே தங்களது அறைக்குள் புகுந்து சார்ஜரில் கிடந்த கணவனின் மொபைலை எடுத்து அவன் அலுவலகம் கொண்டு செல்லும் பேக்கில் வைக்கும்போதே மா என்ற நிவியின் குரல் அவளை அழைத்தது. மகளின் அழைப்பில் பூத்த புன்முறுவலுடன் அவளை அள்ளி அணைத்தவள், நிவிக்குட்டி முழிச்சிட்டீங்களா, நம்ம பிரஷ் பண்ணுவோமா என்று கொஞ்சியபடி பல்குலக்க அழைத்துச் சென்றாள். இரண்டு வயது நிவிக்கு காலையில் எழுந்ததிலிருந்து இரவில் உறங்குவது வரை எதற்கெடுத்தாலும் அபிராமி வேண்டும். அன்னையின்றி ஒரு நொடி கூட தனித்திருக்காத குழந்தை அவள். அவளை குளிப்பாட்டி உடை மாற்றுவதற்குள் மகேஷ் அலுவலகம் செல்ல தயாராகி நின்றான். அபி, பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து வைக்கிறியா என்றபடி உணவு மேஜையில் அமர்ந்தவனிடம் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள் அபிராமி. நான் கிராஃப்ட் ஐட்டம் செய்ய கிளாஸ் போனேன்ல, அத கமர்ஷியலா பண்ணலான்னு இருக்கேன்னு நேத்து நைட் சொன்னனே, நீங்க எதுவும் சொல்லலையே மகேஷ். நேற்றைய இரவு போலவே இப்போதும் அமைதியே அவனிடமிருந்து பதிலாக கிடைத்தது. அபிராமி போட்ட கணக்கோ வேறு. பெரும்பாலும் ஆழ்ந்து யோசிக்கும் சமயங்களை விட இம்மாதிரி பரபரப்பான சமயத்தில் அவள் எதை கேட்டாலும் ஒப்புக்கொள்வது மகேஷின் பழக்கம். பின்னர் ஒப்புக்கொண்டதற்காக அங்கலாய்த்தாலும் அபிராமியை தடுக்க மாட்டான் அவன். அந்த நம்பிக்கையில்தான் இப்போது வினவினாள். அவனது அமைதிக்கு என்ன அர்த்தம் என்று புரியாத அவள் விழித்தபோதே மகேஷ் பேசத் தொடங்கினான். கிராஃப்ட் ஒர்க் பண்றதுல உனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம்னு எனக்கும் தெரியும் அபி. ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாரு. நிவி இன்னும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கல. அவளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அம்மா வேணும். எனக்கும் நாள் முழுக்க ஸ்ட்ரெஸ்ஸா போற வேலை. ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் கியூட்டா சிரிச்சபடியே நீ நீட்டுற காஃபி தான் எனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். நீ பாட்டுக்கு கிராஃப்ட் ஒர்க்னு ஆரம்பிச்சிட்டேன்னா நிவியோட கண்ணசைவ வச்சே அவளோட தேவையை புரிஞ்சிக்கிற அவ அம்மா காணாம போயிடுவா. ஏன் கூட உன்னால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. We both need you Abhi. உனக்கு இங்க என்ன குறை? நீ சம்பாதிச்சே ஆகணும்னு என்ன அவசியம்? நான் உன்னை ராணி மாதிரி பாத்துப்பண்டி. வீணா கண்டதையும் யோசிச்சு மனசு குழப்பிக்காத.
இதுதான் எனது முடிவு என சொல்லாமல் சொல்லிவிட்டு அலுவலகத்திற்கு சென்று விட்டான் மகேஷ். அவன் சொன்ன எதுவும் பொய்யில்லை. அன்பான அரவணைப்பான கணவன் அவன். இதுவரை அவள் கேட்ட எதற்கும் மறுப்பு சொன்னதில்லை. நிவி என்ற நிவேதா அவர்களின் அன்பான இல்லறத்தின் அடையாளம். ஆனால் இதையும் தாண்டி சில நாட்களாக அபிராமியினுள் வெறுமை. காலையில் எழுவது, சமைப்பது, வீட்டை ஒழுங்குபடுத்துவது, கணவன் மற்றும் குழந்தையை கவனித்துக் கொள்வது என வாழ்க்கை இதிலேயே ஓடிவிடுமோ என்ற கேள்வி அவளுக்குள் அடிக்கடி எழுந்து கொண்டே இருக்கிறது. மிஸ்ஸஸ் மகேஷ், நீங்க ஹோம் மேக்கர் தானா? டெய்லி ஆபீஸுக்கு போகணும், ஹையர் அஃபிஷியல் கிட்ட பேச்சு வாங்கணும், டார்கெட்டு, டெட்லைனு, ஒர்க் ஸ்ட்ரெஸ்னு எதுவும் கிடையாது. You are so lucky. இம்மாதிரி வார்த்தைகள் சொல்லப்படுவதன் அர்த்தம் என்னவோ தெரியவில்லை. ஆனால் அவை வேறு விதமாக அவளை யோசிக்க வைத்தன. என்னை போன்று பெண்கள் இத்துணை சவால்களுக்கு இடையில் வாழ்க்கையை கடக்கின்றனர். ஆனால் நான் தேங்கி நின்றுவிட்டேனோ? சில நாட்களாக சுய அலசலில் ஈடுபட்டவளுக்கு தானும் ஏதாவது செய்து தன்னை இவ்வுலகிற்கு அடையாளம் காட்ட வேண்டுமென்ற எண்ணம் எழுந்து கொண்டே இருந்தது. அதன் விளைவு கைவினைப் பொருட்கள் செய்யும் தொழிலை அவளுக்கு இருந்த ஆர்வத்தை அடிப்படையாக வைத்து அதையே தொழிலாக செய்யலாம் என்ற முடிவுக்கு வந்தாள். மகேஷிடம் இத்தனை நாள் இலைமறை காயாக வினவிய போது பதில் கிடைக்கவில்லை. முந்தைய இரவில் வெளிப்படையாக வினவியும் பலன் இல்லை. இதோ இப்போது அதெல்லாம் தேவையே இல்லை என்ற பதில் கிடைத்துவிட்டது. அபிராமிக்கு எதுவும் புரியாத நிலை. என்ன செய்வதென்று புரியாமல் மகளுக்கு சாப்பாட்டை ஊட்டிவிட்டவள் தானும் கடனே என்று சாப்பிட்டு முடித்தாள். அதன் பின்னர் வீட்டு வேலைகளில் தன்னை மூழ்கடித்துக் கொண்டவள் திடீரென அழைப்பு மணி ஒலிக்கவும் யார் என்று பார்த்துவிட்டு கதவை திறந்தாள். அனு! உற்சாகத்துடன் அங்கே நின்ற பெண்ணை அணைத்து வீட்டினுள் அழைத்துச் சென்றாள் அபிராமி. என்னடி இத்தனை நாள் நான் ஒருத்தி இருக்கிறதே உனக்கு மறந்து போச்சா? குறைப்பட்டபடி அவளை அமர சொன்னவள் மகள் உறங்குவதை கவனித்துவிட்டு பழச்சாறு எடுத்து வந்தாள். அதை வாங்கி அருந்தியபடியே பேச ஆரம்பித்தாள் அந்த அனு. ஒரு குட் நியூஸ் சொல்லணும்னு வந்தேன் அபி. நான் இத்தனை நாளா வீட்ல வச்சு கேக், பிரெட் ஐட்டம் செஞ்சு சேல் பண்ணல. இப்போ ஆர்டர்ஸ் கொஞ்சம் பெரிய அளவுல வருது அபி. அதனால கிரண் தனியே ஷாப் ஓபன் பண்ணனு சொல்லிட்டாரு. புது ஷாப்போட வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல திறப்பு விழா இருக்குடி. நீயும் மகேஷும் நிவியோட கட்டாயம் வரணும் என்றாள். அத்துடன் அபிராமியின் கைவினைப் பொருட்கள் செய்யும் தொழிலுக்கான முயற்சியைப் பற்றி கேட்க அவளோ நடந்த அனைத்தையும் ஒளிவு மறைவுமின்றி கூறிவிட்டாள். அனைத்தையும் பொறுமையுடன் கேட்டாள் அனு. ம் மகேஷோட பாயிண்ட்ஸ் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா சரின்னு வாதம் பண்ண முடியாது. ஒரு மனைவியா நீ அவருக்கு வேணும், ஒரு அம்மாவா அவரோட பொண்ணுக்கு நீ வேணும். ஆனா அபிராமியா இதுவரைக்கும் உனக்காக நீ என்ன செஞ்ச? அபிராமியால் பதிலளிக்க முடியவில்லை. அவளது கரத்தை வாஞ்சையுடன் பற்றி கொண்டாள் அனு.
நீ உன்னோட கனவுகளுக்காக அவங்கள கண்டுக்காம விட்டன்னா அதுக்கு பேரு சுயநலம். அதுவே அவங்களுக்காக நீ உன்னை கண்டுக்காம விட்டன்னா அதுக்கு பேர் சுய புறக்கணிப்பு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணு தனக்காக யோசிக்கிறத மறந்துடுவான். அன்பு, தாய்மை, தியாகம்னு எத்தனையோ சர்க்கரை பூச்சி பூசி அவளோட சுயத்தை இழக்க வச்சிடும் இந்த சமூகம். ஒரு கட்டத்துல அவளும் இதுதான் வாழ்க்கைன்னு நம்பிட்டு வாழ ஆரம்பிச்சிடுவா. ஆனா வாழ்க்கை ஓட்டத்துல ஏதாவது ஒரு இடத்துல நின்னு திரும்பி பார்த்தோம்னா நம்ம கால் தடம் கூட நமக்காக இருக்காது. ஏன்னா நம்ம நடந்து வந்தது நமக்காக இல்லையே அபி. கொஞ்சம் யோசி. மகேஷுக்காக நிவிக்காகன்னு யோசிக்கிறப்ப உனக்காகவும் கொஞ்சம் யோசி. அபிராமி குழம்பினாள். மகேஷ் ஒத்துக்க மாற்றாரே. அவர் திட்டி அடிச்சு சொன்னா கூட கோபப்பட்டு வீராவேசமா கிளம்பலாம். அவர் தன்னோட எதிர்ப்பு அக்கறை அன்புங்கிற வடிவத்துல காட்டுறப்ப என்னால ஒரு கட்டத்துக்கு மேல உறுதியா இருக்க முடியறதில்ல. எனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணுங்கிற என்னோட கனவை நான் எப்படி அவருக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ம் கிரணும் ஆரம்பத்துல இப்படி யோசிச்சுவர் தான் அபி. நமக்கு இன்னொரு குழந்தை பிறந்துச்சுன்னா உங்க சம்பளம் வச்சு எப்படி ரெண்டு குழந்தைகளுக்கும் தரமான படிப்பு, பாதுகாப்பான எதிர்காலத்தை கொடுக்க முடியும்னு கேட்டேன். குடும்ப பாரத்தை நான் உங்களை மட்டுமே சுமக்க வைக்கிறது எனக்கு குற்ற உணர்வை கொடுக்குதுன்னு சொன்னேன். நான் வெறும் பணத்துக்காக மட்டும் இதை ஆரம்பிக்கல, இது என்னோட கனவுன்னு பிடிவாதமா சொன்னேன். சில நேரங்கள்ல பிடிவாதமும் நமக்கு தேவை அபி. அநேக குடும்பங்களில் பெண்கள் தங்கள் கனவுகளுக்காக நடத்தும் உரிமை யுத்தத்தில் ஆரம்பத்திலேயே தோற்றுவிடுவது வழக்கம். ஏனென்றால் அங்கே அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படுவது அன்பும் தாய்மையும் மட்டுமே. இந்த இரண்டு ஆயுதங்களையும் தன் கைவசம் கொண்டு வருவதில்தான் ஒரு பெண்ணின் கனவு நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அடங்கியிருக்கின்றன. அதற்கான வழிமுறைகளை அனு அபிராமிக்கு போதிக்க துவங்கினாள். நிவி ஸ்கூலுக்கு போற வரைக்கும் நீ வீட்ல வச்சு கிராஃப்ட் ஒர்க் பண்ண. அவ விவரம் தெரிஞ்ச பொண்ணானதும் வேலை செய்யற இடத்த மாத்து. உன்னோட வேலை நேரத்தை உன் குடும்பத்தை பாதிக்காத மாதிரி வச்சுக்க. மகேஷ் வீட்டுக்கு வர்றதுக்கு ஏழு மணி ஆகுதுன்னா உன்னோட ஒர்க்க ஆறு மணிக்கே முடிச்சிடு. இது எல்லாத்துக்கும் மேல உன்னோட கனவுக்காக நீ குரல் எழுப்புனாதான் மத்தவங்க அது தீவிரமானதுன்னு நினைப்பாங்க. நீ ஜஸ்ட் அது ஆசைன்னு மட்டுமே சொன்னா அது நிராசையா மட்டும்தான் மாறும். நான் உன்னை மகேஷ் கிட்ட சண்டை போட சொல்லல. உன்னோட நிலைப்பாட்டை வெறும் ஆசைன்னு சொல்லாம அது உன்னோட கனவுன்னு அவருக்கு புரிய வைன்னு சொல்றேன். நீண்ட நேர உரையாடலுக்கு பின்னர் அனுவும் கிளம்பிவிட்டாள். மாலையில் வீட்டில் வந்த மகேஷிடம் மீண்டும் பேச்சை ஆரம்பித்தாள் அபிராமி. சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொன்னேனே அபி, உன்னோட இந்த ஆசை தேவையே இல்லாததுன்னு சலிப்பான குரலில் சொன்னான் மகேஷ். ஆசை இல்ல மகேஷ், இது என் கனவு. என் மேல அக்கறை இருக்குன்னு சொல்றீங்களே, என் கனவு மேல உங்களுக்கு அக்கறை இல்லையா? இம்முறை அபிராமியின் குரல் தடுமாற்றமின்றி அழுத்தத்துடன் ஒலித்தது. இது அவளுடைய கனவுக்கான உரிமை யுத்தம். இதில் அவளுக்காக அவள் மட்டுமே குரல் கொடுக்க முடியும் என்பதை அபிராமி புரிந்து கொண்டாள். இந்த உரிமை யுத்தத்தில் அவளுடைய நிலைப்பாட்டை விளக்கி அவளுடைய அடையாளத்தை அபிராமி என்றாவது ஒரு நாள் உருவாக்குவாள்.
அபிராமி போல உங்களுக்கும் கனவுகள் உண்டா? அந்த கனவுகளையும் அதை அடைய நீங்கள் எடுக்கும் முயற்சிகளையும் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல சிறுகதைகள் மற்றும் சுவாரஸ்யமான நாவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.